ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் செம்மையான ஒரு ஹாட் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எதை பற்றி பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி விஜயோட மகன் jason sanjay இயக்கிற முதல் படத்தோட அப்டேட் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வரக்கூடியவர் தான் நம்ம தளபதி விஜய். அவரோட மகன் தான் jason sanjay. சின்ன வயசில் அப்பாவோட சேர்ந்து பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக பாட்டில் வந்து போயிருப்பார். இவர் ஏற்கனவே சினிமா துறை சம்மந்தமாக வெளிநாட்டில் படித்து முடிச்சிருந்த நிலையில் ஜேசன் சஞ்சய்க்கு படம் டைரக்ட் பண்ணுறதுல அதிக விருப்பமும் இருந்துச்சு. அதை தொடர்ந்து இவர் இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவன தயாரிப்பில் ஒரு படத்தை முதன் முதலாக இயக்க போகிறாரு. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏற்கனவே வெளியான நிலையில் அதற்கான முதற்கட்ட பணிகளும் தற்சமயம் நடந்து வந்துட்டு இருக்கு. இந்நிலையில் jason sanjay இயக்க போகிற படத்தில் கதாநாயகனாக நடிக்கிறதுக்கு விஜய் சேதுபதி, கவின்னு பல ஹீரோக்களோட பெயர்களும் அடிபட்டுச்சு. ஆனால் இதுவரைக்கும் jason sanjay தன்னோட படத்தோட ஹீரோவை இன்னும் முடிவு பண்ணாத நிலையில் ஒருத்தர் மட்டும் கதாநாயகனாக நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா கூறப்படுது. அது யாருன்னா சியான் விக்ரமோட மகன் dhruv vikram தான் ஜேசன் சஞ்சயோட படத்தில் கதாநாயகனாக நடிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கிறதா கூறப்படுது. dhruv vikram ஏற்கனவே மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க இருக்காரு. இந்நிலையில் ஜேசன் சஞ்சயோட படத்துலையும் நடிப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகலை. ஆனால் இது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுது. jason sanjay, dhruv vikram ரெண்டு பேருமே பிரபல முன்னணி நடிகர்களான தளபதி விஜய், சியான் விக்ரமோட பசங்கங்கிறதையும் தாண்டி ரெண்டு பேருமே யங்ஸ்டர்ஸ். அந்த வகையில் இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் இந்த படம் உருவாகிறதா இருந்தால் அந்த படம் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.